பரந்தன் இரசாயன கூட்டுத்தாபனம் மற்றும் ஆனையிறவு உப்பளத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணானந்தன் இளங்குமரன் அந்த நிலையங்களின் தற்போதைய நிலை குறித்து கேட்டறிந்து கொண்டார். போது கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் உள்ளிட்டோரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
தேர்தலுக்கு நாங்கள் பயந்தவர்களும் இல்லை முன்னைய ஆட்சியாளர்கள் மாதிரி. தேர்தல்களால் இந்த அபிவிருத்தி என்பது எந்த தடங்களும் இருக்காது. எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசத்தை சிறந்த முடிவுப் பொருளை ஆனையிறவு எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரிலேயே உப்பை விநியோகிப்பதற்கு சிறந்த முறையில் முடிவுப் பொருளாக மாற்றி விநியோகிப்பதற்கு இருக்கிறோம். அப்போது மாற்றும் போது இந்த பிரதேசத்தில் பலருக்கு தொழில் வாய்ப்பு ஒன்று உருவாகும் என்பதை திடமாக நம்புகிறோம். கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அமைச்சர் அவர்கள் விஜயம் சேரவிருக்கிறார். வேலை பழுதுகளுக்கு மத்தியிலும் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வருகிறார் என்ற இதை மீள ஒப்படைப்பதற்கு நாங்கள் கிடப்பில் போடப்போவதில் அதி சீக்கிரமாக வேகமாக இந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்க தீர்மானிக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் இந்த தொழிற்சாலையில் பல கிளிநொச்சி மக்கள் வேலை செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்கி இந்த தொழிற்சாலையை மெருகூட்டுவோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.